இன்னைக்கு வீட்டில் எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு ஒரு சூப்பரான நல்ல டேஸ்டான Vegetable Rice எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதும் இந்த ரைஸ் செய்யறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஆகும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்குங்க. கடுகு அரை டீஸ்பூன். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டுமா. ஒரு 10 பல்லுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். 150 கிராமுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்குங்க. இது கூடவே 2 பச்சை மிளகா கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகா பச்சை மிளகாலாம் வாசனைக்காக தான், காரம் இறங்காது. இப்போ இது மூணும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறினதும் கூடவே 3 பெரிய தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ரைஸுக்கு. தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து 100 கிராம் கேரட் எடுத்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் வந்து எத்தனை வெஜிடபிள்ஸ் இருக்கோ அத்தனை வெஜிடபிள்ஸும் நம்ம சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், எந்த காய் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெஜிடபிள்ஸ் தான் இருக்குதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே 100 கிராம் பீன்ஸ் எடுத்து நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நூக்கல் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை போல் இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணியிருக்கோம், தண்ணியில் போட்டு வச்சுடுங்க, கருத்து போகாமல் இருக்கும், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 5 பீஸ் அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை போல் நல்லா தட்டை தட்டியாக கட் பண்ணிவிடுங்க. ஒரு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், ஏன்னா கருத்து போயிடும், அதனால தண்ணியில் சேர்த்துருங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா குண்டு குண்டாக கட் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சம் காய்ங்கள்லாம் அதிகமாக வீட்டில் இருந்தது, அதை வச்சு எல்லா காயும் போடுறேன். உங்ககிட்ட எந்த காய் இருக்கோ அந்த காயை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். காலையில் எழுந்தோமா ஸ்கூல் போகிற பசங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு டக்குன்னு குக்கரில் இதை ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கேன். அப்போ தான் வந்து காயோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடும். இப்போ வந்து அடுப்பு தீ குறைச்சிட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாமா. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் மிளகாய்த்தூள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மைல்டாக தான் வேணும் காரம்னா இது கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. எலுமிச்சம்பழம் சேர்க்கலைன்னா கொஞ்சமாக ஒரு கோலி சைஸு புளி எடுத்து நீங்கள் கரைச்சல் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து இந்த கப்பால் 2.5 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து எந்த ரைஸில் வேணாலும் செய்யலாமா இந்த சாப்பாடு. பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம், சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம், பச்சை அரிசிலையும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் எந்த ரைஸாக இருந்தாலும். இப்போ வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. இந்த ரைஸ் வந்து உதிரியாக பிரிஞ்சு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் குழஞ்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து 1 கப்பு அரிசினா 1.5 கப்பு தண்ணி சேர்ப்போம். நான் வந்து 3 கப்பு அரிசின்றதுனால 4.5 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் பார்த்து சேர்த்துக்கங்கம்மா. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரைஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் செய்யாதவங்களாக இருந்தால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஏற்கனவே வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்போ குக்கர் மூடிட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டாலே போதும். 3 விசில் விட்டுருக்கம்மா, பார்க்கலாம். ரைஸும் உடையாமல் இருக்குது. அதே போல் ரொம்ப உதிரியாக இல்லாமல் ஓரளவுக்கு லைட்டாக குழஞ்ச மாதிரி இதை போல் இருந்தால் தான் இந்த ரைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் அடி பிடிக்காமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். பொடியை நறுக்குன்னா கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஈஸியான Vegetable Rice ready.